ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தில், அதாவது ஒரு போட்டில் 100க்கும் மேற்பட்ட கூடைகளில் மீன்கள் வந்து இறங்குச்சு அப்படின்னா, அதை வந்து அந்த போட்டோட வியாபாரி எப்படி மற்ற வியாபாரிகளுக்கு மீன்களை சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற முக்கியமான காட்சிகள் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70-80 கூடைகள்கிட்ட இருக்குங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100-150 கூடை கிட்ட மீன்கள் அதிகமாக அடுக்கியிருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதாவது ஒரு போட்டோட வியாபாரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூடை வந்து ஒரு போட்டுக்கு வந்து இப்போ வந்து ஒரு 50 கூடை போடுறாங்க அப்படின்னா அந்த 50 கூடையுமே ரெட் கலரில் தான் போடுவாங்க. ஏன்னா வந்து பக்கத்தில் பக்கத்தில் மீன் இறக்கும்போது அந்த கூடையோட மீன்கள் மாறிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஒரே டைப்பான கூடைகள் தான் இருக்கும், பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மீன்களை எப்படி வந்து வந்திருக்க வியாபாரிகள், அதாவது மீன் எடுக்க வந்திருக்க வியாபாரிகள்ட்ட எப்படி சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தில் எந்த மாதிரியான கான்செப்ட் அப்படின்னா, மீன்கள் எல்லாமே வந்து இறக்கி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்திருக்க வியாபாரிகள்லாம் அவங்களுக்கு தேவையான மீன்களுக்கு ரேட்டை எழுதி அந்த போட்டோட வியாபாரிட்ட கொடுத்துருவாங்க. அதாவது அந்த ரேட்டை வந்து போட் வியாபாரி எல்லாரும் கொடுத்ததுக்கப்புறமா அதை வந்து பிரித்து பார்ப்பாங்க. அதாவது யாருக்கு வந்து அது எந்தெந்த மீனுக்கு அதிகமான ரேட் வச்சுக்கோ அவங்களுக்கு வந்து அந்த மீன்களை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே ரேட்டாக வச்சுருந்தாங்கன்னா, இப்போ 10 கூட மீன் இருக்குன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாறை வந்து ஒரு 10 கூட இருக்குன்னா ஆளுக்கு 5-5 கூட அந்த மாதிரி வந்து பிரித்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி காட்சிகளை வந்து நீங்கள் நம்ம பாம்பனில் இதுதான் வந்து ஒரு நடைமுறையாக இருக்கும். அதை தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ போட்டோட வியாபாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே சென்ட்ரல் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஒருத்தவங்க கிட்ட வந்து வந்து ஒருத்தர் ரேட்டு பேசிட்டு இருப்பாங்க. அதான் அந்த நோட் வச்சுக்காங்க பாருங்க. அவங்க தான் வந்து அந்த போட்டோட வியாபாரி. போட்டோட வியாபாரி அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட அந்த போட்டுக்கு ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த அதில் வர்ற மீன்களை நான் எடுத்து உங்களுக்கு சேல் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் பணம் கொடுத்து அதை வந்து அவங்க வந்து அந்த போட்டை வந்து பிடிச்சி வச்சிருப்பாங்க. அதாவது அந்த போட்டில் வர எந்த மீன்களாக இருந்தாலுமே அவங்க கிட்ட தான் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த நாளில் வந்து அவங்க எவ்வளோ மீன்கள் பிடிச்சிருக்காங்களோ அதை வந்து அவங்க கால்குலேட் பண்ணி அன்னைக்கு நாளே வந்து அந்த வியாபாரி வந்து போட்டுக்கு காசு கொடுத்துருவாங்க. என்ன காரணம் அப்படின்னா வந்து டீசல் இந்த மாதிரியான எல்லாமே வந்து கடலுக்கு போயிட்டு வந்தோடனே கட்டுவாங்க. அந்த காசு எல்லாமே கட்டுறதுக்கு வந்து மீன் வியாபாரி வந்து காசு எல்லாமே கொடுத்துருவாங்க. அந்த மீன் வியாபாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க விற்கிற வியாபாரிகள்கிட்ட வந்து அவங்க வந்து அந்த வீக்கெண்டுக்குள்ளே வந்து வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அந்த வீக்கெண்டுக்குள்ளே அவங்க வாங்க முடியல அப்படின்னா அந்த மீன் வியாபாரிக்குமே ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஏன்னா வந்து பணம் ரொட்டேஷன் ஆகாது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில வியாபாரிகள் வந்து இங்கே வந்து நம்ம பாம்பன்லேயோ எங்கேயோ வந்து மீன் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா எல்லாருமே கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியல. சில பேர் வந்து மீன் வியாபாரிகிட்ட வந்து காசு கொடுக்காம மீன்கள் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு அப்படிங்கிற மாதிரி காரணம் சொல்லி அதை நிறைய இடத்துல வந்து இந்த மீன் வியாபாரிக்கு அதிகமான நஷ்டங்கள் ஏற்படுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஆனால் ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு தொழிலுங்க. ஏன்னா வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறமா வந்து அவங்க வந்து அவங்க விற்ற மீனுக்கான காசு வந்து போட்டு ஓனர்கிட்ட கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து அந்த மீன்களை வாங்குறதுக்கு அவங்க ரொம்பவே சிரமப்படுவாங்க. ஏன்னா வந்து ஒரு வியாபாரி வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுக்க டிலே பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து போட்டுக்காரங்க இவங்க வந்து வேறு ஏதாவது மூலியமாக வந்து பிரட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து அந்த அமௌண்ட் கைக்கு வராமல் இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அந்த தொழில் பண்ணுறதுக்கே ரொம்ப ஒரு கடுப்பான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரியான நிறையா சம்பவங்கள்லாம் வந்து நம்ம ஊர்லேயே நிறையா பேருக்கு வந்து அந்த மாதிரியான பாதிப்புலாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் வெளியூர்லேருந்து வர்ற வியாபாரிகள் வந்து ரொம்பவே கவனமாக வந்து மீன் எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட உள்ளூர் வியாபாரிகள் ரொம்பவே கவனமாக இருந்தால் தான் வந்து பணத்தெல்லாம் வாங்க முடியுங்க. ஸோ தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம்.
நான் இவ்வளோ டீட்டெயில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வெளியிலேருந்து மீன் வாங்க வரவங்க, புதுசாக வாங்க வரவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது உள்ளூரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் பெரிய விஷயமா தெரியாது. வெளியூர்லேருந்து வெளியே இருந்த வியாபாரிகள், வெளியூர்லேருந்து சுற்றுலா பயணிகள் யாராவது வந்து மீன் வாங்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் வந்து இறக்கிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீன் போட்டோட மீன் வியாபாரி ஒரு 4-5 பேரை விலைக்கு வச்சிருப்பாங்க. அவங்க வந்து அந்த போட்லேருந்து வர்ற மீன்களை அந்த ஹார்பரில் வெயிட்டு போட்டு வெயிட்டு போட்டு இந்த மாதிரி கூடைகளில் வந்து ஒரு லைனாக அடுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த இடத்துல நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டு ஒருத்தர் நோட்டில் வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த மீனோட வந்திருக்க மீன்களோட வெயிட்டை ஃபுல்லாகவே நோட் பண்ணி வச்சிருப்பாரு. அதாவது இப்போ பாறை மீன் வந்து ஒரு 20 கூட வந்திருக்கு அப்படின்னா அந்த 20 கூடையுமே வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சிருப்பாரு. ஸோ ஒரு வியாபாரி வந்து எனக்கு ஒரு 5 கூட போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 5 கூட வெயிட்டை வந்து கரெக்டாக கொடுக்கணும். அதே மாதிரி மிச்சம் 15 கூடையை வந்து யார் எடுக்காங்களோ 1 2 இந்த மாதிரி இடையில இடையில எடுப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக பார்த்து அந்த இடத்துல எந்த வியாபாரி எந்த மீனை தூக்கிட்டு போகிறாங்க, அது எத்தனை கிலோ எடை உள்ள வெயிட்டு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே கவனமாக நோட் பண்ணணுங்க. அதாவது ஒரு கிலோ பாறை மீன் 500 ரூபா அப்படின்னா ஒரு வட்டா பாறை மீன் வந்து ஒரு 30 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 30 × 5 கால்குலேட் பண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட 10,000 ரூபா 15,000 கிட்ட மீன் வந்து மிஸ் ஆயிருங்க. அதனால ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ மீனெல்லாம் அந்த மாதிரி மிஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ஒரு வியாபாரிக்கெலாம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி மிஸ் ஆகலாம் செய்யும். ஏன்னா வந்து அந்த ஒரு லாஸையுமே அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா மீன்கள் வந்து யார் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் போயிருங்க. ஏன்னா வந்து ஒரு 100 150 வியாபாரிகள்கிட்ட வருவாங்க. அவங்க யார் எந்த மீன் எடுக்காங்க அப்படின்னு நம்ம கணிக்க முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மீனையும் வந்து கொடுத்துட்டு அந்த வெயிட்டை வந்து அந்த வியாபாரிகள் வந்து கரெக்டாக வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ஏட்டையா நீங்கள் தானே உள்ள வர்றீங்க?
காக்கா இங்க வாங்க, ஒரு வாட்டி கூப்பிட்டு பாருங்க. எங்க பாரு, உங்களை கூப்பிடுறேன்.
மக்களை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு கூட வந்து தேவையான வியாபாரிகள் அவங்க விலை வச்சு எடுத்துகிட்டு போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு வீடியோ மூலியமாக இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பாம்பனில் இந்த மாதிரி நடைமுறை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் யாராவது பாம்பனில் மீன் வாங்க வந்தீங்கன்னா இதுதான் வந்து அங்கே வந்து ஒரு நடைமுறையாக இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தெரியப்படுத்தணும் அப்படின்னா உங்களோட வாட்ஸ்அப்பில் யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Tata, bye bye.